வெளியிலோ முகப்பிலோ மண்டபத்திலோ யாருமே நிற்க வேண்டாம். எல்லாருமே கோயிலுக்குள்ள வந்து உட்காருங்க. எல்லாருமே உள்ள வரலாம், வெளியில யாருமே நிற்க வேண்டாம். எல்லாருமே ஆலயத்துக்குள்ள வாங்க. வெளியில வளாகத்திலேயோ வெளியில இருக்கிற சேர்லயோ யாரும் இருக்க வேண்டாம். அத்தனை பேரும் கோயிலுக்குள்ள வந்து உட்காருங்க. Yeah, right. Yeah, right. Yeah, right. வாழ்க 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 மரியே, வாழ்க. எல்லாரும் உள்ள வாங்க.
வாழ்க மரியே.
மாசில்லா
கன்னியே மாதாவே உன்னை நேசமில்லாதவர் நேசரே ஆவார்.
கரம் உயர்த்தி கரங்களை மேல உயர்த்தி எல்லாரும் கோயிலுக்குள்ள வாங்க. வெளியில யாரும் அமருங்கள். வெளியில யாரும் நிக்க வேண்டாம், எல்லாரும் உள்ள வாங்க. நடுவுல இடைவெளியெல்லாம் வேண்டாம். நற்கருணை ஆசிரை பெறுகின்ற அற்புதமான நேரம். வெளியில யாரும் உட்கார வேண்டாம்னு சொன்னது கேட்கும்னு நினைக்கிறேன். சேர்ல வேணும்னா சேர் எடுத்துட்டு வந்து கோயிலுக்குள்ள உட்காருங்க. நற்கருணை ஆசிரை நாம் பெற்றுக்கொள்ளலாம். புனித ராயப்பருடைய சின்னப்பருடைய திருவிழா நன்றி அறிவிப்புகள். முதலில் ஆலய திருவிழாவை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற அன்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்னை மரியாவுக்கும் புனிதர்களுக்கும் நன்றியினை நாம் அறிவிப்போம். நல்ல காலச்சூழலை கொடுத்த நம் இறைவனுக்கு மீண்டும் நன்றிகள். மூன்று நாட்கள் திருப்பலிக்கு வந்து நமக்காக ஜெபித்து திருப்பலி நிறைவேற்றிய அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் இந்த நாளிலும் இரவிலும் மா காலையிலும் திருப்பலி நிறைவேற்ற வருகை தருகிற குருக்களுக்கும் நம்முடைய நன்றிகள். மின்சாரம் தடையின்றி வழங்கி உதவிய மின்சாரத்துறைக்கு நம்முடைய நன்றி. ஆலயத்திற்கு முன்பாக உள்ள இடத்தை தூய்மை செய்த மற்றும் சாணி போட்டு விளக்கேற்றிய முருகன் குடும்பத்தினருக்கும் அவர்களது குழுவினருக்கும் நன்றி. வீதியை சுத்தம் செய்து தந்த இச்சிப்பட்டி ஊராட்சி மன்ற பஞ்சாயத்து நிர்வாகிகளுக்கு நன்றிகள். பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு நன்றிகள். முத்து குழுவினருக்கு நன்றிகள். தண்ணீர் ச கொடுத்து உதவிய பொன்னுச்சாமி அவர்களுக்கு நன்றிகள். ஆலய தூய்மை பணிக்கும் ஆலய வளர்ச்சிக்காகவும் என்றும் துணையாக பெரும் உதவியாக இருந்து கொண்டிருக்கிற பிற மத சமூக குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய நன்றிகள். ஆலயத்துக்கு முன்பாக கோலமிட்டு அழகுபடுத்திய நம்முடைய ஊரை சார்ந்த பெண்களுக்கு நன்றிகள். வாழை மரம் பந்தல் சிறப்பான முறையில் அமைத்து கொடுத்த சின்னசாமி குழுவினருக்கு நன்றி. திருவிழாவில் காலையும் மாலையும் அருமையாக வாசித்த சகாயம் பேண்ட் குழுவினருக்கு நம்முடைய நன்றிகள். ஆலயத்தை சிறப்பாக பூக்களால் அழகுற அலங்கரித்து உதவிய ஜோஸ் மற்றும் குழுவினருக்கு நன்றி. சனிக்கிழமை நற்கருணை சுற்றுப்பவனிக்கும் இன்றும் ஆலய படம் அழகுற அமைத்து கொடுத்துள்ளார். அவருக்கு மீண்டும் சிறப்பான நன்றி அறிவிப்போம். வருடந்தோறும் திருவிழா நோட்டீஸ் அடிக்க உதவி செய்கிற ஜஸ்மிதா டிராவல்ஸ் மெல்வின் மற்றும் குடும்பத்தாருக்கு நன்றி. வருடந்தோறும் வாழைமரம் கொடுத்து உதவுகிற சோமனூர் பிரான்சிஸ் மரியம்மாள் குடும்பத்தாருக்கு நன்றிகள். தோரண பந்தல் அழகுற அமைக்க உதவி செய்கிற கரமத்தம்பட்டி டேவிட் ஆசிரியர் குடும்பத்திற்கு நன்றி. ஒவ்வொரு ஆண்டும் ஆலய மதில் சுவர் வர்ணம் பூசவும் ஆலய சுரூபங்களுக்கு மாலையும் கொடுத்து உதவுகிற அமல்ராஜ் குடும்பத்தினருக்கு நன்றி. ஆலய பீட அலங்காரம் செய்ய பூக்கள் வாங்க உதவி செய்கிற Somanur S M T group Muthusamy, Mosamary, Maria Joseph குடும்பத்தாருக்கு நன்றிகள். நம் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையிலே ஒளி ஒளி அமைத்து சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுக்கிற நம்முடைய சவுண்டு சர்வீஸ் மற்றும் ஒலி ஸ்டார் ஜோ சில்வர் ஸ்டார் அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் சிறப்பாக இவருடைய மாமா தாத்தா காலம் தொட்டு சிறப்பான முறையிலே ஒளி ஒளி அமைத்து ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆண்டு முழுவதும் ஆலய மின்சார வேலை ஒளி ஒளி அமைப்புகளை பார்த்து வருகிற ஜான் போஸ்கோ அவர்களுக்கும் கூப்பிட்டவுடன் ஓடோடி வந்து அவரோடு இணைந்து துடிப்பாக சிறப்பாக நேர்த்தியாக பணியாற்றுகிற இளைஞர் ஜெகன் ஸ்டீஃபன் அவர்களுக்கும் நம்முடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். ஆண்டு முழுவதும் ஆலய நிகழ்வு ஒவ்வொரு ஒன்றிலும் இணைந்து செயல்பட்டு ஆலய வளர்ச்சிக்கு உதவி செய்கிற நம்முடைய ஊரை சார்ந்திருக்கிற இளைஞர்கள், இளம் பெண்கள் அவர்களுக்கும் நன்றி. ஆலயத்தை ஆண்டுதோறும் தூய்மை செய்து வருகிற பெண்கள் குழுவினருக்கு நன்றி. அவர்கள் ஒவ்வொரு வாரமும் இருமுறை துடைத்து ஆலயத்தை தூய்மை செய்கிற அவர்களுக்கு சிறப்பான நன்றி. ஆலயத்தை தூய்மை செய்வதிலும் ஆலய பணியிலும் பணி செய்கிற நம் பீடச்சிறுவர்கள் அனைவருக்கும் சிறப்பான நன்றி. டூசோ, இமானுவேல், ஆல்பினோ, ஆல்பேஸ், டேர்னு, ஜெனித், ஜினோ இவர்களுக்கு மீண்டும் நன்றிகள். இவர்களை ஒருங்கிணைப்புடன் புரிகிற ஆல்பிஸ் ரோனி அவர்களுக்கும் சிறப்பான நன்றி. ஆண்டு முழுவதும் திருப்பலிக்கு உதவி செய்கிற கோம்பக்காடு ஆல்பர்ட் அவர்களுக்கு நன்றி. திருவிழா நாட்களில் அருத்தந்தையர்களுக்கு உணவு வழங்கிய ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் நன்றி. ஒவ்வொரு இந்த ஆண்டு முழுவதும் திருவிழா நாட்களிலும் சிறப்பாக பாடல்களை பாடி இசைத்து நமக்கு வழிபாட்டில் உதவி செய்கிற தீனா ஏஞ்சல் குழுவினருக்கு நன்றி. கடந்த மூன்று வார காலமாக நல்ல முறையிலே பயிற்சி செய்து பாடலை பாடிய குழுவினருக்கு மீண்டும் நன்றிகள். ஆலயத்திற்கும் திருப்பலிக்கும் தேவையான பொருட்களையும் பீட துணிகளையும் கொடுத்து உதவுகிற மும்பை தானா மரிய ஜோசப் அவர்களுக்கு நன்றி. திருவிழா நாட்களில் தேர் கருத்துக்கள், பூசை கருத்துக்கள் எழுதவும் காணிக்கை பொருட்கள் விற்பனை செய்ய உதவி கென்னடி, பீட்டர், நவீன் கிறிஸ்டோபர் மற்றும் அவர்களுக்கு உதவி அனைவருக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகள். தேர் செல்லும் வழியிலே சிறப்பான முறையில் சுத்தம் செய்தும் சாணி போட்டு மெழுகியும்.
ஓலமிட்டு அழகுபடுத்திய அனைவருக்கும் நன்றி. ஆலய வளர்ச்சிக்கும் திருவிழா சிறப்பாக நடைபெற ஒவ்வொரு ஆண்டும் நன்கொடை வழங்கி வருகிற உதவியாளர்கள், நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக, ஊர் மக்கள் சார்பாகவும் சிறப்பான நன்றிகள். திருவிழா சிறப்பாக நடைபெற வரிகளை வழங்கி உதவிய ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. ஆலயத்துக்கு தேவையான சிலுவை, தூபம், மெழுகுத்திரி ஸ்டாண்ட் கொடுத்து உதவிய சவரிமுத்து கணவி பீட்டர் குடும்பத்தாருக்கும் நன்றி. இன்னும் நன்றி சொல்ல வார்த்தைகள் மறந்திருந்தால் அவர்களுக்கும் சிறப்பான நன்றிகள். ஒப்பனை அறை கட்டடம் கட்ட உதவி செய்த சிங்காநல்லூர் மேரி இம்மானுவேல் குடும்பத்தாருக்கு நன்றிகள். இவர்கள் கட்டிட பொருள்கள் வாங்க ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கியிருக்கிறார்கள். ஒப்பனை அறை கட்டடத்தை சிறப்பாக கட்டி கொடுத்த திரு மகாலிங்கம் மேஸ்திரி அவர்களுக்கும் அவர்களுடன் பணியாற்றிய பணியாளர்களுக்கும் சிறப்பான நன்றிகள். கட்டட வேலை செய்யும் போது சிறப்பான முறையில் மேற்பார்வை செய்து உதவிய நம்முடைய கே ஆர் பி சிவசாமி அவர்களுக்கும் சிறப்பான நன்றிகள். எல்லாரும் உள்ள வந்துட்டீங்களா? எல்லாரும் வந்தாச்சா? வெளியில இருக்கிறவங்க அந்த முகப்புக்கு வாங்க. அங்கே வெளியில தூரமா நிற்க வேண்டாம். நற்கருணை ஆசிரியர் பெறுகிற நேரம். எல்லாரும் சொல்லலாமா? Thank you Jesus. இயேசுவே உமக்கு நன்றி. புனித ராயப்பரே சின்னப்பரே உங்களுக்கு நன்றி. ரைட், பக்கத்துல இருக்கிற ரெண்டு பேரும் மூணு பேருக்கும் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் thank you thank you தேங்க்யூன்னு சொல்லுங்க. நன்றி. Thank you. Right, உள்ள வாங்க. முழங்கால் படியிடுவோம். நற்கருணை ஆசிரியை நாம் பெற்றுக்கொள்வோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
அமர்ந்து கொள்ளுங்கள், அமருங்கள். என்னோட சேர்ந்து ஜெபத்தை செய்வோம். அன்பே உருவான இறைவா, உம்மை போற்றுகிறோம்.
உம்மை போற்றுகிறோம்.
இயேசுவே ஆண்டவரே,
இயேசுவே ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம்.
உம்மை வாழ்த்துகிறோம். தூய ஆவியாரே, உம்மை வணங்குகிறோம்.
தூய ஆவியாரே, உம்மை வணங்குகிறோம்.
நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்கி சொல்லுங்க, என் ஆண்டவரே, என் கடவுளே, என் இயேசுவே, என் மீட்பரே, என்னை மன்னித்தவரே, இரக்கம் காட்டுபவரே, ஆசீர் தருபவரே, என்னோடு தங்குபவரே, ஜெபிக்க தூண்டுபவரே, வழி நடத்துபவரே, பாதுகாப்பவரே, கரமுயர்த்தி இயேசுவே நன்றி, தந்தையே நன்றி, தூய ஆவியே நன்றி.
என் கடவுளே, என் இயேசுவே, என் மீட்பரே, என்னை மன்னித்தவரே, இரக்கம் காட்டுபவரே, ஆசீர் தருபவரே, என்னோடு தங்குபவரே, ஜெபிக்க தூண்டுபவரே, வழி நடத்துபவரே, பாதுகாப்பவரே, தந்தையே நன்றி, தூய ஆவியே நன்றி.
சீர்படுங்க. இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். நீங்க பாட வேண்டியது ஆராதிக்கின்றேன். பாடுங்க, ஆராதிக்கின்றேன். திரும்ப ஆராதிக்கின்றேன்.
ஆராதிக்கின்றேன்.
இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் துதித்து பாடலாம். நல்ல ஒரு ஒரு ஆண்டவருடைய சந்நிதியில் இருக்கிற நேரத்தில் இறைவன் கொடுத்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுகிற நேரம் இது. உங்கள் குடும்பத்துல, இந்த பங்குல, இந்த ஆலயத்துல இறைவன் செய்கிற எல்லா நன்மைகளையும் மனசுல நினைச்சு நன்றி பெருக்கோடு, உள்ளார்ந்த அன்போடு ஆண்டவரை மட்டும் உற்று நோக்கி நன்றி ஆண்டவரே, ஆராதிக்கிறேன் இயேசுவே, ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுத்து குழுவினரோடு இணைந்து நாம் பாடலாம். கரங்களை தட்டுங்க.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசுவே உம்மை நான் ஆராதிக்கின்றேன். எல்லாரும் இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசுவே உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா,
இயேசு இறைவா, இயேசு இறைவா,
உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இயேசுவே உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
ஆண்டவரை உற்று நோக்குங்கள். ஆண்டவர் கொடுத்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். இறைவன் செய்த ஒவ்வொரு கொடைகளுக்காக நன்றி சொல்லுகிற நேரம். அவர் கொடுத்த இறை வார்த்தை, அவர் கொடுத்திருக்கிற நற்கருணை பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்தி இறைவனை வாழ்த்துவோம்.
ஆபிரகாமின் இறைவனே ஆராதிக்கின்றேன். ஈசாக்கின் இறைவனே, ஆபிரகாமின் இறைவனே, ஈசாக்கின் இறைவனே, யாக்கோபின் இறைவனே, வல்லமையின் இறைவனே,
இறைவா இறைவா,
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதி இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
கரம் தட்டி
இதயம் இனிதே உம்மை ஆராதி. வார்த்தையான இறைவனே, வாழ்வு தரும் இறைவனே, வார்த்தையான இறைவனே, வாழ்வு தரும் இறைவனே, வல்லமையின் இறைவனே, வழிகாட்டும் இறைவனே,
இறைவா எல்லாரும் கைதட்டி.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆரா இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா
இதயம் இனிதே நற்கருணை இறைவனே, மீட்பளிக்கும் இறைவனே, நற்கருணை இறைவனே, மீட்பளிக்கும் இறைவனே, மன்னிக்கும் இறைவனே, வாழ்வளிக்கும் இறைவனே,
இறைவா
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா,
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா,
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இயேசுவே
உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா,
இயேசு இறைவா, இயேசு இறைவா,
இயேசுவே
உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இறைவா,
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை
கைகளை மேல தூக்கி தட்டி
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா,
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா,
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஆராதிக்கின்றேன், இயேசுவை ஆராதிக்கின்றேன், தந்தையை ஆராதிக்கின்றேன், ஆவியை ஆராதிக்கின்றேன், தந்தையை ஆராதிக்கின்றேன், ஒப்பு கொடுத்து ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். கரங்களை துவர்த்திக் கொள்ளுங்கள். நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குங்கள். இந்த மூன்று நாட்களும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அனைத்து ஆசீருக்கும் நன்றி சொல்லுங்க. தனிப்பட்ட விதத்துல அப்பா, தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, நீர் எனக்கு கொடுத்த இந்த திருப்பலிகளுக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கிற இறை வார்த்தைகளுக்காக நன்றி. நான் நினைக்காத வண்ணம், நான் எதிர்பார்க்காத வண்ணம் ஆசீருக்கு மேல் ஆசிரியம், அருளுக்கு மேல் அருளையும் கொடுத்து இந்த மூன்று நாட்களும் சிறப்பான வல்லமையால் நடத்தியதற்காக நன்றின்னு சொல்லுங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசுடைய நற்கருணை பிரசன்னத்தை உணர்ந்தவாறு நன்றி, நன்றி, நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க. உங்கள் குடும்பத்துல கடந்த ஆண்டு திருவிழா தொடங்கி இந்த ஆண்டு வரை இந்த ஒரு ஆண்டிலே எந்த நிகழ்வு மனசுல முக்கியமாகப்பட்டிருக்கிறதோ அதை நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. உங்க குடும்பத்துல கடவுள் செய்திருக்கிற நன்மைகள் எத்தனை, எத்தனை, எத்தனை வியப்பானது, ஆற்றல் மிகு, உன்னதமானது. அந்த செயலை நினைச்சு பாருங்க. ஒரே ஒரு செயலுக்காக ஆண்டவரே என் குடும்பத்துல இந்த ஆண்டு இது நடந்துச்சு, அதற்காக நன்றி. என் குடும்பத்துல நீர் ஏற்படுத்தி கொடுத்த திருமணத்திற்காக நன்றி. என் குடும்பத்துல பிறந்திருக்கிற
குழந்தைக்காக நன்றி. என் குடும்பத்திலே எங்கள் குழந்தைகள் பெற்றிருக்கிற திரு அருட்கொடைகளுக்காக நன்றி. இந்த ஊரிலே இந்த ஆண்டு முழுவதும் நீர் கொடுத்திருக்கிற அனைத்து திருப்பலிகளுக்காக நன்றி. இந்த ஆண்டு முழுவதும் நீர் கொடுத்திருக்கிற தியானங்கள், இளைஞர்களுக்காக இளம் பெண்களை ஏற்பாடு செய்து கொடுத்த சிறப்பான விபிஎஸ் கிளாஸ், அவர்களுக்கு கொடுத்திருக்கிற தியானங்கள், இங்க இருக்கிற இந்த பாடற்குழுவினர், இங்க இருக்கிற ஊடகத்திலே பணியாற்றுகிற இளைஞர்கள், இவ்வாறு ஒவ்வொரு இளைஞனையும் இளம் பெண்ணையும் ஆண்டவரே உம்மை சுற்றி சுற்றி வர இந்த ஆண்டு முழுவதும் கொடுத்த அனைத்து ஆசிரியருக்கும் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் சிறப்பாக இந்த வழிபாடு நடைபெற உதவி கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்தில் வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் தருகிற ஆசிரியருக்காக நன்றி. உங்கள் குடும்பத்துல ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைச்சு பார்த்து இரண்டு கரங்களையும் குவித்துக் கொண்டு இயேசுவை உத்து நோக்கி கண்களை திறந்து இயேசுவே நன்றி, தந்தையே நன்றி, தூய ஆவியே நன்றி, மனவருத்தத்தோடு ஜெபிங்க. ஆண்டவரே, என் கடவுளே, என் இயேசுவே, என் இம்மானுவேலே, என் மத்தியில் இருப்பவரே, உயிருள்ளவருடைய பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பகுதியிலே ஒவ்வொரு நாளும் நீர் உம்முடைய அற்புதமான அருள் செயல்களை செய்து கொண்டே வருகிறீரே. ஆலயத்திற்கு வருபவர்கள், ஆலயத்திலே சரியாக திருப்பலியிலே கலந்து கொள்ளாதவர்கள் மீதும் நீர் இரக்கம் கொண்டு அவர்கள் மீது மழையை பொழிந்து அவர்களுக்கும் அருளை கொடுத்து அவர்களை மீட்பின் பாதையில் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் சிறப்பாக இந்த அற்புதமான தேர் பவனியிலே கலந்து கொண்டு எத்தனையோ மக்கள் இதோ புனித ராயப்பருக்கு, புனித சின்னப்பருக்கு அவருடைய மரியாதையை செலுத்தி இருக்கிறார்கள். அந்த குடும்பங்களையும் ஆண்டவரே ஆசீர்வதியும். இதோ தங்களுடைய காணிக்கைகளை கொடுத்திருக்கிற குடும்பங்கள் ஒவ்வொரு நாளும் இறைவா இந்த பிரசன்னத்தை உணர்ந்து தங்களுடைய வாழ்வை துவங்கி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து பிறருக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. நாவை திறந்து எல்லாரும் சொல்லலாமா? தந்தையே நன்றி, இயேசுவே நன்றி, தூய ஆவியே நன்றி. இப்பொழுது முழங்கால் படியிடுவோம். நம்மை அர்ப்ப கொடுக்கிற அர்ப்பணிக்கிற நேரம். எல்லாரும் முழங்கால் படியுங்க. கால் வலிக்குது, உடம்பு சரியில்லை, எதையும் நினைக்க வேண்டாம். ஆண்டவருக்கு முன்பாக நாம் அனைவரும் சமம். ஒருவருக்குமே ஒருவருக்குமே இல்லாத சிறப்பான அருளை ஆண்டவர் இப்பொழுது உங்களுக்கு தர காத்திருக்கிறார். முழங்கால் படியிட்டு உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவருக்கு முன்பாக மண்டியிடுகிற அர்ப்பணிக்கிற உங்களை இறைவன் ஏற்ற காலத்திலே உயர்த்துவார். இந்த வாரம் முழுவதும், இந்த நாட்கள் முழுவதும், வருகிற வருடம் முழுவதும் உன் எண்ணங்கள் என்ன, உன் எதிர்பார்ப்புகள் என்ன, உன் திட்டங்கள் என்ன, எல்லாவற்றையும் அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, என் குடும்பத்துல, என் ஊர்ல, என்னுடைய பங்குல இந்த செயலை செய்ய இருக்கிறோம், அதை உங்களுடைய ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அதற்கு முன்பாக என் உடல் பொருள் ஆவியை உமக்கே சொந்தம், அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி அவருக்கு முழுமையாக உங்களை ஒப்புக் கொடுங்கள். கரங்களை குவித்து கண்களை திறந்து ஆண்டவரை உத்து நோக்கி முழங்கால் படியிட்டு வண்ணம் உங்கள் குடும்பத்துல இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொன்ன அதே நாவிலே, ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களையும், நீங்க யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்க விரும்புறீங்களோ அவர்களையும், யாருக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களையும் இந்த நேரத்தில் சிறப்பாக ஒப்புக் கொடுப்போம். இதோ நம்மோடு இணைந்திருக்கிற.